Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சென்னையை நோக்கி வெற்றி பயணம். கடந்த மாதம் 28/8/2025 அன்று நமது சங்கத்தின் பிரம்மாண்டமான ஐம்பெரும் விழா மீண்டும் ஒரு மாத கால இடைவெளிக்குள் இன்று 24/9/2025 இரவு சென்னை புறப்பாடு. சங்கத்தின் வெற்றி பயணம் ஓய்வின்றி தொடர்கிறது. ஆம், சென்னையில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாநில மையம் சார்பில் 25/9/2025 வியாழக்கிழமை காலை 9 மணியளவில் மாநில பேரவைக் கூட்டம் மற்றும் சங்கத்தின் 67வது ஆண்டு விழா எழும்பூரில் உள்ள நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்க திருமண மண்டபத்தில் வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. 67வது ஆண்டு விழாவில் பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் இஆப்பா கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் தலைவர் மற்றும் மேலாண்மை நிறுவனர் மற்றும் தானாமீபா கழகம் சென்னை அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க இசைவு தெரிவித்துள்ளார். 67வது ஆண்டு விழா மற்றும் பேரவைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்க Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர், சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மற்றும் டைனிங் ஹால் கட்டிடக்குழு தலைவருமான அன்பு சகோதரர் தா. கந்தசுவாமி மாவட்ட செயலாளர் தலைமையில் மாவட்ட பொருளாளர் பி. ஜெயபால், மாநில மத்திய செயற்குழு உறுப்பினர் என். மணி, துணைத் தலைவர்கள் CM Jayapal, S. தேவி, தணிக்கையாளர் மகாலிங்கம், திருமதி சாந்தா மணி, சாந்தி வெங்கடேஸ்வரன், MS Rajan, Maruthur வட்டக்கிளை தலைவர் கே. பன்னீர்செல்வம், செயலாளர் கே. பார்த்திபன், பொருளாளர் வே. சிவனேசன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் தனி டிராவல்ஸ் மூலம் சென்னைக்கு புறப்பட்டனர். மாவட்ட தலைவர் ஆ. மாணிக்கம் அவர்கள் அனைவரையும் இன்முகத்துடன் அன்பு வழி அனுப்பி வைத்தார். பேரவைக் கூட்டத்தில் 70 வயது நிறைவு பெற்ற ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குதல், குடும்ப பாதுகாப்பு நிதியை ரூபாய் 2.50 லட்சமாக உயர்த்துதல், பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துதல், பொங்கல் கருணைத் தொகை 1000 அனைவருக்கும் வழங்குதல், மருத்துவ படியை ரூ. 1000ஆக உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. 2020இல் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் ஒரு சில முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற வாய்ப்பு உள்ளதாக நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் பெறப்பட்டுள்ளது.
பேரவை கூட்டம் மற்றும் 67வது ஆண்டு விழாவில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். தகவல் வெளியீடு என் மணி, மாநில மத்திய செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கம், தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் சென்னையிலே நடைபெற இருக்கின்ற 67வது ஆண்டு விழாவிற்கு தருமபுரி மாவட்டத்தின் சார்பிலே 25 பேர் கொண்ட ஒரு தனி வாகனத்தில் பயணம் மேற்கொண்டு இருக்கிறோம். வருகின்ற அந்த சங்கத்தில் பொது தீர்மானங்கள் 22 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானங்களை மாநில பொதுக்குழுவிலே நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பி அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடைய மாநில பேரவை கூட்டம் மற்றும் 67வது ஆண்டு விழா சென்னையில் உள்ள நாடார் பரிபாலன மகமை திருமண மகாலில் நாளை 25/9/2025 வியாழக்கிழமை காலை மாநில தலைவர் என் மாணிக்கம் அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. அந்த மாநில பேரவையிலும் 67வது ஆண்டு துவக்க விழாவிலும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் கூடுதல் தலைமை நிலைய செயலாளர் மற்றும் தலைவர் மின்சார வாரியம் கழகம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இசைவு தெரிவித்துள்ளார்கள். மாநில பேரவையிலே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. முக்கியமாக குடும்ப பாதுகாப்பு நிதியை ரூபாய் 2.50 லட்சமாக உயர்த்த வேண்டும். மருத்துவ படியை ரூபாய் 1000 உயர்த்த வேண்டும். பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். அதே போன்று 70 வயது நிரம்பிய ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். அதே போன்று பொங்கல் கருணைத் தொகை ஏ கிரேட் பி கிரேட் ஆபீசர்களெல்லாம் இப்போது வழங்கப்படுவதில்லை. அனைவருக்குமே பொங்கல் கருணைத் தொகை வழங்கப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. அந்த மாநில பேரவையிலும் ஆண்டு விழாவிலும் கலந்து கொள்வதற்கு தருமபுரி மாவட்டத்திலிருந்து ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட தலைவர் உள்ளிட்ட அனைவருமே இன்று பயணம் மேற்கொள்கின்றார்கள்.
அரசாங்கத்திற்கு, ஆளுகின்ற சர்க்காருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் 7.5 லட்சம் பேரும், அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் 11 லட்சம் பேரும், ஒரு 25 லட்சம் பேருக்கு மேலாக தொகுப்பூதியம், தினக்கூலி பணியாளர்கள் எல்லாம் அரசாங்கத்திலே பணியாற்றக்கூடிய நிலை இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி கட்டில் அமர வைக்கின்ற மிக ஒரு ஓட் பேங்கிங் ஒரு பெரிய சக்தியாக அரசு அலுவலர், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர், குடும்ப ஓய்வூதியர்களுடைய வாக்கு இருக்கிறதை அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த சட்டமன்ற அடுத்த மாதம் அக்டோபர் 2027 நடைபெறுகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே சில முக்கியமான கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று தருமபுரி மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் சார்பிலே அரசுக்கு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கின்றோம். நாங்களெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியை சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் கேட்கின்றோம். புதிய சலுகைகளை இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே 70 வயது நிறைவடைந்தவர்களுக்கெல்லாம் 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய பயணம் தொடர்கின்றது. அனைவருமே வாழ்வின் விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் வயிற்றிலே பாலை வார்ப்பது போல மகிழ்ச்சியான செய்தியை இந்த தமிழக சர்க்கார் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இவன் என் மணி, மாநில மத்திய செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், தருமபுரி மாவட்டம். நன்றி, வணக்கம்.